வழக்குகள் போட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் துன்புறுத்தி என்பதாலும் பொறுத்து கொண்டு இந்த கழகத்தை காவல் தெய்வமாக இருந்து புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினாறு ஆண்டு காலம் கழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த இயக்கத்திற்கு ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை, அடித்தளத்தை நிறுத்தினார்கள், நிலைநிறுத்தினார்கள் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருகின்ற போது பதினாறு லட்சம் உறுப்பினர் கொண்ட நம்முடைய இயக்கம், மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த இயக்கத்தில் ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக இந்த கொம்பாதி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எகக்கோட்டையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த கழகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். சாதாரண தொண்டனாக இருப்பதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை என்ற நிலையை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை உருவாக்கிய போது கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் பதவியை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை, அந்த உரிமையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு தான் தந்தார். ஏன் என்று சொன்னால், தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தொண்டர்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் என்று புரட்சி தலைவர் அவர்கள் எண்ணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியை, அந்த உச்சபட்ச பதவியை உருவாக்குகிற பொறுப்புகளை எடுக்கின்ற உரிமையை, தார்மீக உரிமையை தொண்டர்களுக்கு வழங்கினார். தேர்தல் மூலமாக தேர்வு செய்கிற உரிமையை, கழக சட்ட விதிகள் நிறைய இருக்கிறது. அந்தந்த விதிகள் எல்லாம் சில நேரத்தில் தான் மாற்றிக்கொள்ளலாம், திருத்தம் செய்து கொள்ளலாம். ஆனால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை தொண்டர்களுக்குத்தான் உண்டு. அந்த உரிமையை மாற்றவோ திருத்தம் செய்தோ ரத்து செய்யவோ கூடாது என்று சட்ட விதியில் முக்கிய அம்சமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சேர்த்தார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? சாதாரண தொண்டர்கள் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யலாம், தேர்தலில் நிற்கலாம். தேர்தல் நடத்தப்படுகிற போது வாக்காளர்கள் தொண்டர்கள் ஓட்டு போட்டு தான் அந்த பொதுச் செயலாளர் பதவி எடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு கழகத்துடைய சட்ட விதியை தொண்டர்களுக்கு தந்த உரிமையை பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட உரிமையை மீண்டும் தொண்டர்களுக்கு பெற்றுத் தருகின்ற இயக்கமாக, மீட்பு குழுவாக நாங்கள் இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் சென்று தொண்டர்களுக்கு பக்கபலமாக, கவசமாக இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இப்ப அவங்க என்ன தெரிஞ்சிருக்காங்கன்னா, எடப்பாடி அணி, அது அணி இல்லை, பிணி, அண்ணா திமுகவுக்கு அந்த பிணி. இந்த பிணி ஒரு தொற்று நோயாக போய்கொண்டிருக்கிறது. இதுக்கு யாராவது மருந்து கண்டுபிடிப்பாங்கன்னு பார்த்தா யாருமே இந்த மருந்து கண்டுபிடிக்க முன் வரல. நாங்கள் அணியை பிரிஞ்சு ஏப்பா கழகத்தை இப்படி சின்ன பண்ணப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, கழகத்தினுடைய சட்டை வந்து காலில் போட்டு மிதிக்கிறீங்க, கழகமெல்லாம் ஒன்று சேரணும், எத்தனை பிரிவு இருந்தாலும் அத்தனை பிரிவு ஒன்று சேர்ந்தாத்தான் நாம் வெற்றி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும், வெற்றி அடைய முடியும் சொல்லிட்டே இருக்கணும். ஆனால் எடப்பாடி காதில் செவிடன் காதில் சங்காக அதெல்லாம் முடியாது, நானே ராஜா நானே மந்திரி, இதுதான் எடப்பாடியுடைய கனவு. இப்ப பொதுச் செயலராக போட்டியிடுகிறவர்கள் சாதாரண தொண்டர் கூட போட்டியிடலாம். இப்பொழுது பொதுச் செயலாளர் போட்டியிடுவதற்கு பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணுமா, பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணுமா. போட்டியிடுகிறவர் தலைமை கழகத்தில் பதவிக்கு, சென்னையில் இருக்க தலைமை கழகத்தில் பதவிக்கு ஐந்து வருடம் தலைமை கழக பதவி இருந்தால் செயலாளராக இருக்கணுமா. எப்படி இருக்கு வேடிக்கை பாருங்க. சாதாரண தொண்டன் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகிற நிலையை எடுத்துவிட்டு பத்து பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும்னா அஞ்சு வருஷம் தலைமை கழகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கணும்னா யார் போட்டியிட முடியும்? யார் போட்டியிட முடியும்? தங்கமணி, வேலுமணி, வீரமணி போன்ற இந்த மணிகள் தான் போட்டியிட முடியும். ஏன்னா அவங்க தான் கூச்சி வச்சிருக்காங்க. என்னத்தை ஆ அப்படி சொல்லுங்க ஐயா கரெக்டாக சொல்றாரு. ஆனால் நாங்கள் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற, நாம் எல்லோரும் அனைவரும் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மீட்பு போர், தர்ம யுத்தம் உறுதியாக வெற்றி பெறும். எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி அவராகவே அவராகவே பொதுச் செயலாளர் ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு போக வேண்டும். இல்லை என்றால் இந்த தொண்டர் படை அவரை வீட்டுக்கு அனுப்பும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவரு கேட்டார், ரெண்டாயிரத்தி பதினாறு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கழகம் வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா தான் காரணம். மாண்புமிகு அம்மா தன்னுடைய உடல்நிலையை கூட பாராமல் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் மாண்புமிகு அம்மா நமக்காக பெற்று தந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழில் மாண்புமிகு அம்மா காலமானார்கள். நாமெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்களை இழந்த இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னாலே சந்தர்ப்பவசத்தால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறார். ஆன முதலமைச்சர் ஒழுங்கா வந்து நாட்டை வழிநடத்தணும், நல்ல பல திட்டங்களை கொண்டு வரணும். சும்மா அடிக்கடி கூட்டத்தை போட்டார்.
தேர்தல் நெருங்க நெருங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் நெருங்க நெருங்க தன்னுடைய சுய புத்தியை தன்னுடைய சுய புத்தியை காண்பிக்க ஆரம்பித்தார். கழகத்தில் ஒத்த பதவியிலே வேணும். முன்பு முதல் தர்ம யுத்தம் நடந்து முடிந்த பிறகு கழகம் காப்பாற்றப்பட வேண்டும், ஆட்சியும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை இணைந்தோம். கட்சியை ஒருங்கிணைப்பாளராகிய, ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் பொதுக்குழுவிலே வைத்து தீர்மானம் போட்டு உச்சபட்ச மரியாதையை மாண்புமிகு அம்மாவுக்கு நாம் வழங்கினோம். பொதுக்குழுல தீர்மானமாக போட்டு இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, பொதுச் செயலாளர் பதவி ரத்து பண்ணிட்டாங்க. ஏப்பா பழனிசாமியோட இருக்கிற மூத்த முன்னோடின்னு சொல்லிட்டு இருக்கிற பெரியவர்களை எப்படி புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவை தான் நாம் அன்போடு வாஞ்சையோடு நிரந்தர பொதுச் செயலாளர் என்று நாம் உச்சபட்ச மரியாதையை அன்பாக தெரிவித்தோமோ தீர்மானம் மூலமாகவும், அதை ரத்து செய்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? எப்படி மனம் வந்தது? ரத்து பண்ணிட்டு அடுத்து என்ன கொண்டு வர்றாரு அவரு? அவரை மகுட சூட்டிட்டாங்க பொதுச் செயலாளர். அவரை மகுட சூட்டி நான் தான் பொதுச் செயலாளர். ரைட்டு. தோற்கடிக்கிற காரணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி. ஈரோடு ஒன்பதாவதாக ஈரோடு சட்டமன்றம் இலக்கு கிழக்கு தேர்தல் வந்தது. அந்த கிழக்கு தேர்தலில் நாங்கள் வந்து தனி வேட்பாளர் போட்டேன். நான் எங்களுடைய எங்கள் மீட்பு குழு அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தனி வேட்பாளர் போட்டார். தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் எங்கெல்லாம் சந்திச்சு திமுக தான் நம்மளுக்கு எதிரி, நீங்களாம் வாபஸ் வாங்கினாதான் அப்படின்னு சொன்னார். சரிங்க அப்படின்னு ரெட்டலையும் அவர் கொடுத்தாச்சு. யாருக்கு தற்காலிக தீர்ப்பாக ரெட்டலை பழனிசாமி கொடுக்கப்பட்டது. தீர்ப்பும் சாதகமாக வழங்கப்பட்டது. இவ்வளவு வழங்கப்பட்டது பின்னாலும் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு மாவட்டத்தில் அம்மா தன்னந்தனியாக சேவல் சின்னத்தில் நிற்கும் போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்று தந்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம். அந்த ஈரோடு மாவட்டத்தில் சட்டமன்ற கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் ரெட்டலை கொடுத்து தீர்ப்பு சாதகமாக கொடுத்தது பின்னாலும் நாங்களும் வேட்பாளர் வாபஸ் வாங்கிக்கிட்டது பின்னாலேயும் ஈரோடு மாவட்டத்தில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டை தோற்கப்படுவதற்கு காரணம் நல்ல சத்தம் போட்டு சொல்லுங்க, நாங்க கேட்கிறோம். இவ்வளவு தோல்விகளையும் கொண்டு வந்து அதிமுகவுக்கு பலவீனப்படுத்தியது திரு எடப்பாடி பழனிசாமி. தலைவர் காலத்தில் ஒரு தேர்தலில் தோல்வி என்றால் அடுத்த தேர்தலில் அதை தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. அம்மா காலத்திலும் சில தோல்விகள் சந்தர்ப்பத்தால் ஏற்பட்டால் அடுத்த தேர்தல் தூக்கி நிப்பாட்டுவாங்க. இதுதான் அதிமுக வரலாறு, ஐம்பது ஆண்டு கால வரலாறு. ஆனால் ஒன்பது தேர்தலிலும் நீ தோல்வி அடைந்து அதிமுகவை மறுபடியும் கொண்டு போய் நிலைநிறுத்துகின்ற பொறுப்பு சக்தி உனக்கு இல்லை தம்பி, இல்ல. நல்லா புரிஞ்சுக்க.
மக்களுடைய மனநிலையிலிருந்து ஆட்சி செய்யல, தொண்டர்களுடைய மனநிலையிலிருந்து ஆட்சி செய்யல, புரட்சி தலைவர் கொண்டு வந்த சட்ட விதியை மதிக்கல. மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி கட்சி நடத்தினாரு? அண்ணா சகோதர பாசத்தோடு நடத்தினாங்க. தலைவர் அன்பான தலைவராக, பாசம் கூட்டுகிற தலைவராக வளர்த்தார் நம்ம அனைவரும். அம்மா அவர்கள் தாய் பாசத்தோடு வளர்த்தார்கள். இப்படி வளர்க்கப்பட்ட இந்த கழகத்தை சின்னாபண்ணமாக்கி சின்னாமண்ணமாக்கி அம்மா எனக்கு ரெண்டு பேரும் முதலமைச்சர் கொடுத்தாங்க. கேட்டாங்க, கேட்கல, நானா கொடுத்துட்டேன். சின்னம்மா ஒரு தடவை முதலமைச்சர் ஆக்குனாங்க. சின்னம்மா ஒரு தடவை அவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. என்ன நடந்தது? முதலமைச்சர் தந்த பதவி வந்து சின்னம்மா அவர்களே என்ன கொச்சைப்படுத்தி பேசு, என்ன பேசுனாங்க? நான் சொல்லக்கூடாது. அதை என்ன பேசினாங்க சொல்லு தம்பி, யாரோ ஒருத்தர் சொல்லு. இல்ல இல்ல, பதவி முதலமைச்சர் முதலமைச்சர் பதவி சின்னம்மாய் அவர் என்ன சொன்னார்? ஆ சொல்லலாமா? அந்த பதவி நீ எப்படி வாங்கின? அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்ப தவழ்ந்து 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 போய் நான் பதவியை பெற்றேன் அவரே ஒத்துக்கிட்டார். ஒப்புதல் வாக்குமூலம். நல்ல மனுஷன் ஐயா, இருந்தாலும் நல்ல மனுஷன். ஒப்புதல் வாக்குமூலம் அவரே சொல்லிட்டார். தவழ்ந்து தவழ்ந்து தவழ் ஒன்னா உங்களுக்கு சொல்ல முடியாத தைரியமாக நான் கட்சிக்கு உழைத்தேன், தியாகம் செய்தேன், அதனால் இந்த பதவியை பெற்றேன், தலைமை என் மீது நம்பிக்கை கொண்டது, இந்த பதவியை பெற்றேன் என்று சொல்ல முடியல உன்னால. தவழ்ந்து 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 பதவியை பெற்றேன்னு சொல்லிட்டு அதான் அது அம்மா யாரையும் வந்து ஒரு ஆம்பளை கூட தொட்டதில்லை. சின்னம்மா தட்டி கொடுத்து, முதுகில் தட்டி கொடுத்து அந்த பதவியை தாம்பளத்தட்டை வச்சு வழங்கினாங்க. நீ கஷ்டப்பட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனியா? இல்லை. தியாகம் பண்ணி அந்த கட்சிக்கு இல்லை. அம்மாவோட தலைமை பொறுப்புல இருந்து பணியாற்ற இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆள் இன்றைக்கு தொண்டர்களுடைய உரிமை. நாளைக்கு இங்கே உட்கார்ந்திருப்பவர்கள் இந்த முன்வரிசையில் உட்கார்கிற வாய்ப்பு இருக்கின்ற சூழ்நிலையை சட்ட விதியை புரட்சி தலைவர்கள் உருவாக்கினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களும் அதை காப்பாற்றினார். ஐம்பது ஆண்டு காலம் அந்த இருவரும் தலைவர்களும் இருவரும் தலைவரும் கட்டி காப்பாற்றிய அந்த சட்ட விதியை இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டு எல்லாமும் நானே தான் என்று சொல்லிக் கொண்டு திரிகிற ஒரு தலைமை நமக்கு தேவையா? அபகரி அபகரிப்பு செய்யப்பட்ட அந்த உரிமையை தொண்டர்களுக்கு பெற்றுத் தருகின்ற போர்தான் தர்ம யுத்தம் தான் இப்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் வருகின்ற பொழுது எவ்வளவு மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் எங்களை வரவேற்று இங்கே அரங்கு நேர்ந்த காட்சி, இங்கே அரங்கம் பார்த்து அடையாப்பா இருந்தா இந்த அரங்கத்தில் இவ்வளவு கூட்டம், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரர். உடனே ராஜ ராமச்சந்திரன் சாமி எங்களை கூட்டம் அமைதியாக அந்த பகுதியில் வர இதை காட்டியும் பெரிய கூட்டம் அங்க போய் உட்கார வச்சிருந்தா அங்க போய் பார்த்தா அதை காட்டி பெரிய கூட்டம். இதுவரை தமிழகத்தில் பதினெட்டு மாவட்டங்களில் இந்த கழக தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பதினெட்டு கூட்டமும் சிறப்பான கூட்டம், வெற்றிகரமான கூட்டமாக தான் இருந்தது. அதையெல்லாம் என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு அரியலூர் பெரிய மாவட்டம் நீங்கள் வரலாறு படைத்திருக்கிறீர்கள், நீங்கள் வரலாறு படைத்திருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் மீது, புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது நீங்கள் பற்றும் பாசமும் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதனை நாங்கள் என்று எண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு நான் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதனை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நாங்களாம் எதுக்கு வந்து இந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் நடத்த சொல்லி பேசி ஒரு அன்பான அளவாய் பண்ணணும்னு உங்களுக்கு விளக்கியாச்சு. இனி நம்மளுக்கு எதிர்நோக்கி இருக்கிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்ற பொழுது நம்மளுக்கு ஒரு கட்டமைப்பு, கழக ரீதியான ஒரு கட்டமைப்பு, மீட்பு குழு ரீதியாக ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பை உருவாக்குகின்ற பொழுதுதான் நாம் முழு மூச்சாக நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்தல் களத்திலே எதிர்நின்று நம்ம எதிர் நிற்கின்றவர்களை வெற்றி கொள்ள முடியும் என்ற சூழல் இருக்கிறது. அதற்காக மாவட்ட கழக செயலாளர் எண்பத்தெட்டு மாவட்ட கழக செயலாளர் நியமனம் செய்திருக்கிறோம், தேர்வு செய்திருக்கிறோம், தேர்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களிடம் சொல்லி கழகத்தினுடைய கழக அமைப்பு ரீதியாக என்ன பொறுப்புகள் இருந்துச்சோ, பதவிகள் இருந்துச்சோ, நிர்வாகிகள் இருந்தார்களோ, பொறுப்பாளர் இருந்தார்களோ, அவர்களெல்லாம் நியமனம் செய்யப்பட வேண்டும், தேர்வு செய்யப்படும் என்று நாங்கள் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் தேர்வு செய்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாற்பது சதவீதம் பாக்கி இருக்கு. இந்த பாக்கியை மாவட்ட கழக செயலாளர் கீழே இருக்கின்ற ஒன்றிய, நகர, பேரூர், கிளைக்கழக செயலாளர் சொல்லி அனைத்து நிலைகளும் கழகம் எவ்வாறு கழக அமைப்பு ரீதியான அமைப்பை கொண்டு நிர்வாகிகளாக பொறுப்பாளர்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் தேர்வு செய்து பட்டியலை தர வேண்டும் என்பதுதான் நம்மளுக்கு கடமை. அதை இன்னும் இருபது தினங்களில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் தருவதாக எங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தாற் போல இந்த தேர்தலை விஞ்ஞான ரீதியில் அதை அணுகுகின்ற அணுகுமுறையாக வாக்குச்சாவடி வாக்குச்சாவடி ஒவ்வொரு ஆயிரம் வாக்காளருக்கு ஒரு வாக்குச்சாவடி இருக்கு.